கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். ஆதியாகமம் ஆறு ஒன்பது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்தியாவில் குஜராத் என்ற இடத்தில் பெரும் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டு பேரழிவு அங்கு நிகழ்ந்தது. பூமி அதிர்ச்சி ஏற்பட்ட பகுதியில் ரெண்டு மாடி ஹோட்டல் ஒன்றில் பல தேவனுடைய பிள்ளைகள் ஊழிய ஆலோசனைகளுக்காக அங்கு குழுமியிருந்தனர். பூமி அதிர்ச்சி ஏற்பட்ட போது அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலின் தரைத்தளமும் முதல் தளமும் பூமிக்குள் புதைந்து விட்டது. ரெண்டாவது தளம் தரைத்தளம் போல் இறங்கி தரையோடு நின்றது. தேவனுடைய பிள்ளைகள் எந்தவித சேதமும் இல்லாமல் வெளியே வந்தார்கள். ஒருவேளை அவர்கள் இருந்த தளமும் பூமிக்குள் புதைந்திருந்தால் அல்லது இடிபாட்டோடு சரிந்திருந்தால், அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டு அவர்கள் அழிந்து விடாதபடி தேவன் அவர்களுக்கு துணையாய் இருந்தார். ஆம், உண்மையானவர்களை கர்த்தர் தற்காக்கிறார் என்ற வார்த்தை எவ்வளவு உண்மையாயிருக்கிறது. வேதத்திலும் நாம் நோவாவுடைய காலத்தில் ஜனங்கள் தேவனை தேடாமல் துன்மார்க்கம் நிறைந்தவர்களாக வாழ்ந்தனர். அவர்களின் தவறான வாழ்க்கை நிமித்தம் ஆண்டவர் மனஸ்தாபப்பட்டார். எல்லா ஜனங்களும் ஏகமாய் தவறி போனாலும் நோவா மட்டும் உத்தமமாய் தன் வாழ்வை காத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அக்கிரமம் பெருந்த பெருத்த உலகத்தை அழிப்பதற்கு தேவன் முடிவு செய்தார். உத்தமனாகிய நோவாவுக்கோ துணையாயிருந்தார் என்று பார்க்கிறோம். பெரும் ஜலப்பிரயாணத்தினால் உலகத்தை அழித்த ஆண்டவர் ஒரு பேழையை உண்டு பண்ண சொல்லி அந்த பேழையின் மூலம் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாத்தார். பலவிதமான அழிவுகளின் நடுவில் உத்தமமாய் வாழ்கின்ற தன் பிள்ளைகளுக்கு தேவன் துணையாய் இருக்கிறவர் என்பதை இந்த சம்பவம் நமக்கு காட்டுகிறது. மேலும் ஆண்டவர் சோதோம் கொமோரா என்ற நகரங்களை அழிக்கும்போது அங்கிருந்த உத்தமனாகிய லோத்துக்கு துணை செய்து அவனை பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையும் உத்தமமாய் இருக்கும்போது எப்படிப்பட்டதான போராட்டங்கள் வந்தாலும் நம்மை காக்கிற தேவன் அழிவின் ஆபத்தின் நடுவிலும் நமக்கு துணையாயிருப்பது நிச்சயம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உத்தமனுக்கு கர்த்தர் துணையாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. உண்மையுள்ளவர்களை கர்த்தர் தற்காக்கிறதற்காக நன்றி ஏசப்பா.
ஆண்டவரே, நோவா காலத்தில் நோவா உத்தமனாய் இருந்தபோது அவனுக்கென்று ஒரு பேழையை ஆயத்தம் பண்ணி அவனது குடும்பத்தை மீட்ட தேவன் இன்றும் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்களுக்கும் நீர் துணையாய் இருந்தருளும். அதற்கு நாங்கள் உண்மையும் உத்தமமாய் வாழ கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.